உண்மைதான். இந்த நேரத்தில் இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைது தொடர்பாகவும் உள்ளூர் மாத்திரமல்ல, தேசிய மாத்திரமல்ல, சர்வதேசத்திலும் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயம். அதே நேரத்தில் வடக்கு கிழக்கிலும் அதிகமான குற்றச் செயல்கள் நடக்கின்றது. அதில் அதிகமாக கரிசனை கொள்வதில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். அது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது கடந்த காலங்களிலே பல நிதி மோசடிகள் இடம்பெற்று கொண்டிருந்தது.
ம்
அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டிருந்தார்.
ம்
இப்போ சட்டத்தை நாங்கள் அனைவருக்கும் சமம் என்ற அடிப்படையிலையும் நீதி கட்டமைப்பு சுதந்திரமாக செயற்படுறதை நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றோம்.
ம்
இவர் சொல்வது, அர்ஜுனா அவர்கள் சொல்வதை போன்று அங்கங்கே சில விடயங்கள் இடம்பெற்றிருக்கலாம். அதற்கான தகவலை அவர் முன்வைப்பாராக இருந்தால் அதற்கான சட்ட நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளும். பழிவாங்கல் என்பது இங்கே கிடையாது.
ம்
சட்ட ரீதியான சரியான ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். அவர் தனது தனிப்பட்ட சில முரண்பாடுகளையோ அல்லது தனது கோபதாபங்களை வெளிப்படுத்துகிறாரோ தெரியாது. என்ன சொன்னால், அவர் ஒரு குறிப்பாக எதிர்பார்க்க நான் நினைக்கின்றேன், வைத்தியசாலையோடு தொடர்புபட்ட தான் சேவை வழங்கிய அந்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு விடயத்தை தான் மீண்டும் மீண்டும் அவர் குறிப்பிட்டு கொண்டிருக்கிறாரே தவிர அதற்கான அவர் எந்த ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொண்ட மாதிரி அல்லது அதற்கான ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்த மாதிரி நான் நினைக்கவில்லை.
இல்லை, அது தவிர அவர் கூறிய இன்னொரு விடயம், கடற்தொழில் அமைச்சுக்குள் நடந்த சில ஊழல் தொடர்பாக இன்னும் சரியான முறையில் விசாரணை முன்னெடுக்கப்படவில்லை என்பதை அவர் வலியுறுத்தியிருந்தார். உங்களுடைய அமைச்சர் அவர்கள் கூட, ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் கூட 2 வாரம் அவகாசம் வேறு கேட்டிருந்தார். அவர் பொதுவாகத்தானே சில விடயங்களை அங்கே முன்வைத்திருந்தார்.
பாராளுமன்றத்திலே வருகை தந்து இப்படியான விடயங்களை கூறுவதும் உண்டு.
ம்
ஆக்ரோஷமாக பேசிவிட்டு செல்லுவார். அதற்கு பின்னர் அவர் தொடர் நடவடிக்கை எதுவும் மேற்கொள்வதில்லை.
ம்.
இப்போ ஒரு முறைப்பாடை முன்வைக்கும் போது சரியான ஆதாரங்களோடு முன்வைக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் விசாரணையை மேற்கொள்வோம். அதிலே எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகளும் கிடையாது. ஆகவே அது அவர் சரியான முறையில் அதுக்குரிய தகவலோடு எங்களுக்கு சமர்ப்பிப்பாராக இருந்தால், இல்லை அமைச்சருக்கு அவர் நேரடியாக முறைப்பாடு செய்வாராக இருக்குமா இருந்தால் நிச்சயமாக அவர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும்.